ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இந்திய வீரர்கள் பதினைந்து பேர் கொண்ட பட்டியல் தற்போது சமீபத்தில் வெளியானுச்சு. இது வெளியானதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் தங்களுக்கு ஒரு நாள் போட்டிகளில் வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு இந்த ஸ்குவாடில் இடம்பெறாத பத்து வீரர்கள் தங்களுடைய ஓய்வு முடிவை சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் இருந்து வெளியேறுவதாக அறிவிச்சிருப்பது தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் இதற்கு முக்கியமான காரணமே இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்களும் இந்தியாவின் ஒருநாள் போட்டிகளுக்கான கேப்டனான rohit sharma அவர்களும் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தானில் நடக்க இருக்கு. பாகிஸ்தானுக்கு செல்வதற்கு இந்திய அணி மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்தியா விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு ஐசிசி அறிவிச்சாங்க. ஒருவேளை இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் பட்சத்தில் இறுதிப் போட்டியும் துபாயில் நடைபெறும் அப்படின்னு தற்போது சொல்லியிருக்காங்க. இதற்கு பாகிஸ்தான் தரப்புல இருந்து கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பிய போதிலும் அதை ஐசிசி தற்போது உறுதி பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா மற்ற அணிகள் தங்களுடைய பதினைந்து பேர் கொண்ட ஸ்குவாடை அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்தியா கடைசியாக அறிவிச்சாங்க. இதில் இந்திய அணிக்கு கேப்டனா rohit sharma அவர்களும் துணை கேப்டனா சுப்மன் கில் அவர்களும் நியமிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு virat kohli, K L rahul, Rishabh Pant, Shreyas Iyer, அதே போல் ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா hardik pandya, அக்ஷர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர் இடம் பிடிச்சிருக்காங்க. பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பும்ரா, அர்ஷ்தீப் சிங், முகமது ஷமி, குல்தீப் யாதவ் அப்படின்னு தற்போது பதினைந்து வீரர்கள் கொண்ட பட்டியலை பிசிசிஐ அறிவிச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ் அவர்கள் இடம்பெறாமல் போனது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இதோடு சேர்த்து இன்னும் சில முக்கியமான இளம் வீரர்களுக்கு தற்போது இந்த ஸ்குவாடில் இடம்பெறாமல் போனது பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதில் குறிப்பிட்டா குறிப்பாக பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன், கருண் நாயர், ருதுராஜ் கெய்க்வாட், சஞ்சு சாம்சன், Suryakumar Yadav, பிருத்வி ஷா, சர்ஃப்ராஸ் கான் அப்படின்னு இந்த முக்கியமான வீரர்கள் இடம்பெறாமல் போனதுக்கு காரணமே கௌதம் கம்பீர் அவர்களும் இந்தியாவின் கேப்டனான ருத் rohit sharma அவர்களும் தான் அப்படின்னு தற்போது புகார்கள் கிளம்பி இருக்கு. இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு பிறகு இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற இருக்கும் ஒருநாள் போட்டிக்கான உலகக்கோப்பை வெல்வது ஒரு மிகப்பெரிய இலக்காக நிர்ணயிச்சிருக்காங்க. அதற்கு தற்போதுல இருந்தே நிலையான ஒரு அணியை கட்டமைத்தா மட்டும்தான் இது போன்ற பெரிய ஐசிசி தொடர்களை வெல்ல முடியும் அப்படின்னு தற்போது கௌதம் கம்பீரும் rohit sharma அவர்களும் திட்டம் போட்டிருக்காங்களாம். இதன் காரணத்தினால தற்போது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் தான் கடைசி வரைக்கும் இன்னும் அடுத்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு இந்திய அணிக்காக சர்வதேச ஒருநாள் போட்டிகளை விளையாட போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது அணியில இடம்பெறாத இந்த முக்கியமான வீரர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஓய்வு முடிவை ஒருநாள் போட்டிகளில் இருந்து அவங்க வெளி வெளியேறுவதாக அறிவிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக கருண் நாயர், ருதுராஜ் கெய்க்வாட் போன்ற வீரர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முதல் தர போட்டிகளில் தங்களுடைய அசாத்தியமான திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதுவும் வரலாற்றிலேயே லிஸ்ட் ஏ போட்டிகளில் மூணாவதாக அதிகபட்ச ஸ்ட்ரைக் ரேட் மற்றும் ஆவரேஜ் வச்சிருக்கக்கூடிய வீரராக தற்போது பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷா அவர்கள் இருக்காங்க. இருந்த போதிலும் அவருடைய உடல் திறன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொடர்ந்து தற்போது ஓரங்கட்டி கொண்டே இருக்காங்க. முகமது சிராஜ் அவர்கள் பழைய பந்தில் சரியாக பந்து வீச மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தற்போது முகமது சிராஜ் அவர்களையும் அணியில் இருந்து ஓரங்கட்டிட்டாங்க rohit sharma. ஏற்கனவே கௌதம் கம்பீர் அவர்கள் பல தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் இந்திய அணி தொடர் தோல்வியை சந்திச்சு வரக்கூடிய நிலைமையில தற்போது சிறப்பாக பங்காற்றக்கூடிய வீரர்களுக்கு அணியில் இடம் கிடைக்காம தற்போது ஓரங்கட்டப்பட்டிருப்பது மேலும் விமர்சனங்களை கிளப்பியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.